தமிழ்நாடு போட்டு அங்கே நான் தனியாக வாங்கி தனியா கிளம்பிடாம ஒன்றரை மணிக்கு நீங்க அங்கே வாங்க நான் வாங்கி தரேன்

படம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு ரொம்ப நாள் கழிச்சு ரொம்ப வருஷம் கழிச்சு மதுரைக்கு வந்திருக்கேன் மதுரை மண்ண தொட்ட உடனே ஒரு புத்துணர்ச்சியும் ஒரு சந்தோஷமும் ஒரு தைரியமும் வருது அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது உங்களுக்கே தெரியும் நானும் மதுரைக்காரன் தான் அப்பா வந்து திருமங்கலம் ஒரு பன்னெண்டு வயது வரைக்கும் இங்கே இங்கே இருந்தார் அதுக்கப்புறம் தான் சென்னைக்கு வந்தார் நாங்கள் எங்களுடைய உறவுகள் இன்னும் இங்கே இருக்காங்க ஹாலிடேஸ் அப்போ வந்து வந்து பார்த்துட்டு போவோம் ஸோ இது வந்து ஒரு மலரும் நினைவுகள் மாதிரி தான் எனக்கு இருக்குது ரொம்ப சந்தோஷம் எங்களுடைய பழைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இங்கே வந்து பார்க்குறது ரொம்ப சந்தோஷம் அதை தாண்டி என்னோடய ஃபேன்ஸ் ரொம்ப அன்பாக கூப்பிட்டாங்க எங்கள் கூட உட்காந்து பாருங்க நான் மதுரையில் அப்படின்னு ரொம்ப அழகாக வரவேற்பாங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இதெல்லாம் தாண்டி நம்மளுடைய படம் அது வந்து மதுரையில் ஃபேன்ஸோட பார்க்குற ஒரு சந்தோஷம் எனக்கு மேலோங்கி இருக்குது அண்ணன் இருக்காங்க அவர் குழந்தையிலேருந்து என் கூடையாக இருக்கார் நான் குழந்தையாக இருக்கும் போதுலேருந்து சினிமாவில் குழந்தையாக இருக்கும் போதுலேருந்து இருக்கார் ரொம்ப சந்தோஷம் என்னுடைய ஃபேன்ஸும் அப்படி தான் எப்போவுமே என் கூடயே இருக்காங்க அவங்களுடைய கட்டளை இது தான் நான் இங்கே வந்தேன் என்னை ரொம்ப சந்தோஷப்படுத்திட்டாங்க அண்டு பர்டிகுலராக சினிப்ரியாவில் வந்துட்டு நான் தான் இருந்தேன் தேட்டரும் ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்கீங்க சார் சவுண்ட் சிஸ்டமும் ரொம்ப நல்லா இருக்குது அதே மாதிரி விஷுவல் குவாலிட்டியும் எக்ஸ்ட்ராட்னரியாக இருக்குது ஸோ ஓவராலாக எனக்கு வந்து ஒரு அருமையான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு ஃபேன்ஸும் சரி ஒரு விஷுவல் எக்ஸ்பீரியன்ஸும் சரி முதல் தடவை டைரெக்ட் பண்ணியிருக்காரு நம்ம ஆண்டனி பாக்யராஜ் அவர்கள் அவர் கூட உட்கார்ந்து அவர் ஒவ்வொரு சீனும் கைத்தட்டும் போது அவரே தான் நான் பார்த்துட்டு இருந்தேன் ஸோ இந்த கைத்தட்டல் அவர் லைஃப் லாங் இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன் நிச்சயமாக இது வந்து அவருக்கு ஒரு முக்கியமான படமாக இருக்கும் மறக்க முடியாத ஒரு படமாக இருக்கும் அவருக்கு அது எனக்கு தெரியும் ரொம்ப கடினமாக உழைச்சிருக்காரு அவர் எங்கள் கேமராமேன் செல்வா ஆர்ட் டிரெக்டர் எடிட்டர் எல்லாருமே அவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சிருக்காங்க இந்த படத்துக்கு அதுக்கு இப்படி ஒரு வரவேற்பு கிடைக்கும் போது உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமாக இருக்கு நான் கொஞ்ச நாளாக கொஞ்சம் ஆக்ஷன் படங்கள் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தேன் இப்போ ஒரு ஃபேமிலிக்காக ஒரு படம் சைரன் ஒரு படம் பண்ணும்போது எனக்கும் ரொம்ப திருப்தியாகவும் சாட்டிஸ்ஃபையிங்காகவும் இருக்கு நிச்சயமா இந்த படம் குழந்தைங்களுக்கு லேடிஸ்க்கு எல்லாருக்குமே பிடிக்கும்னு நான் நம்புகிறேன் பார்த்தவங்க எல்லாம் எனக்கு ஃபோன் பண்ணி அதான் சொன்னாங்க ரொம்ப கிரிப்பிங்காக இருக்குது ரொம்ப நீட்டாக இருக்குது மேக்கிங் நல்லா இருக்கு இந்த மாதிரி பாசிட்டிவ் வேர்ட்ஸ் வரும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஸோ இங்கே வந்ததுக்கு எனக்கு எல்லா வகையிலையும் சந்தோஷப்படுத்தினா உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி இல்லை சார் இது சோலோ ரிலீஸ் இருக்கிறதுனால பிரச்சனைகள் எதுவுமே கிடையாது சார் ரொம்ப நீட்டாக தான் ரிலீஸ் நடந்துட்டு இருக்கு வேர்ல்ட் ஓவர் தௌசண்ட் ப்ளஸ் ஸ்க்ரீன்ஸில் ரிலீஸ் ஆயிருக்கு ஈவன் நார்த் இந்தியாவில் கூட வந்துட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு இரநூறு ஸ்கிரீன் ரிலீஸ் ஆயிருக்கு ஸோ அதனால் பிரச்சனையாக எதுவுமே இல்லை எல்லாமே ஸ்மூத்தாக தான் போயிட்டுருக்கேன் அந்த மாதிரி ஒரு ஒரு திரைப்படம் ஓடுவது ரொம்ப கடினமாக இருக்குது நாட்கள் ஒவ்வொரு திரைப்படம் என்ன கருத்துக்கள் என்ன அது சார் அது நம்ம வந்துட்டு இப்போ கொஞ்சம் அதை சயின்டிஃபிக்காக பார்க்க வேண்டியதாக இருக்குது ஒரு ரேஷியோ ப்ரொபோஷன் மேத்தமேட்டிக்கெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்குது முன்னாடி வந்து சிங்கிள் ஸ்க்ரீன்ஸ் இருந்துகிட்டு இருந்துச்சு அதில் ஒரு நாளைக்கு நாலு ஷோ ஓடும் அப்போ நூறு நாள் ஓடினா தான் அந்த கணக்கு வந்து சரியாக வரும் ஸோ பத்து நாளைக்கு நாற்பது ஷோ அப்படி வரும் ஸோ நூறு நாளைக்கு எவ்வளோ ஷோன்ற கணக்கு வந்து இன்னைக்கு மல்டி ஸ்க்ரீன்ஸ் இருக்கிறதுனால ஒரு இப்போ மாயாஜால் மாதிரி தேட்டர்லலாம் வந்துட்டு ஒரு படம் நாற்பது ஷோ போட முடியுது ஒரே நாளில் வந்து போட முடியுது ஸோ அந்த ரேஷியோ கரெக்டாக தான் இருக்குது கலெக்ஷன் கரெக்டாக தான் இருக்குது அதனால் யாருக்கும் லாஸ் வர்றதில்லை எப்படியுமே நல்ல படத்தை வந்து தேட்டரில் பார்த்துடணுன்னு தான் நினைக்கிறாங்க நிறைய ஸ்க்ரீன்ஸ் இப்போ இருக்கிறதுனால மல்டிப்ளெக்ஸஸில்

அது நம்ம குடியரசீக்கிரம் அறிவிப்போம் இந்த மாதிரி சப்ஜெக்ட் எடுக்கிறப்ப நீங்க வந்துட்டு இதை நம்ம ஃபேமிலி அண்ட் த்ரில் சேர்ந்த ஒரு படம் சைரன் அது ரொம்ப ரேர் காம்பினேஷன் ஸோ அப்படி இருக்கிறப்ப எல்லா இடத்துலையும் இது வந்து கண்டிப்பாக ஏற்றுப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது மற்ற ஸ்டேட்ஸ்லேருந்தும் சரி ஃபோன்ஸ் வரும்போது அது ஒரு கிரிப்பிங்கான ஒரு படமாக தான் அதை பார்க்குறாங்க அதில் ஒரு நல்ல ஃபேமிலி எமோஷன் வந்து கோராக இருக்குது ஸோ அது நல்ல ப்ரெசென்டபுளாக இருக்கிறதுனால கண்டிப்பாக ஆல் ஓவர் இந்தியா இந்த படம் வந்து நல்ல நல்ல பேர் எடுக்கணும் நம்புறேன்

விஜய் அண்ணனோட இடத்தை யாரும் ரீப்ளேஸ் பண்ண முடியும் கேட்குறேன் அவரத்தை யாருமே ரீப்ளேஸ் பண்ண முடியாது அதுதான் பண்ணிட்டேன் என்னுடைய வட்டம் இவ்வளோதான் சினிமா வட்டம் தான் அதுக்கான கேள்விகள் அண்ணன் வீட்டுக்கு கூப்பிட்டாருன்னா போயிட்டு வரலாம் ஒரு ரொம்ப ஒரு ரிஃப்ரெஷிங்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் கீர்த்தி சுரேஷ் கூட பண்ணுறது ஏன்னா இது நார்மல் ஹீரோ ஹீரோயின்க்கான ஒரு சப்ஜெக்டாக இல்லை இது வந்து நான் ஒரு மிடில் ஏஜ் மேனாக பண்ணுறேன் அவங்க ஒரு காப்பாக முதல் தடவை பண்ணுறாங்க ரெண்டு பேருமே முதல் க கதாபாத்திரங்கள் ஸோ அது ஒரு ரிஃப்ரெஷிங்காக இருந்துச்சு அதை பற்றி பேசி அவங்க வந்து ஒரு ஹீரோவை பார்க்குற மாதிரி பார்க்க மாட்டாங்க அந்த பார்வையே வந்து ஒரு குற்றவாளியை பார்க்குற ஒரு பார்வை தான் இருக்கும் அதுவும் ஒரு மிடில் ஏஜ் மேனை வந்து பார்க்கக்கூடிய ஒரு பார்வை தான் இருக்கும் ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ் டிரைவர்ஸ்க்கு மட்டும் இல்லை சார் இந்த படம் மூலமாக நிறைய நல்ல விஷயங்கள் டிரைவருக்கு வந்து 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 அவங்க சொல்லணும்னு நினைக்கிறத சொல்லியிருக்கோம் அந்த அந்த மாதிரி நானே நானே யமனை யமனை போயிட்டுருக்கேன் என் பின்னாடி ஏன் பார்த்து துரத்தி வந்துட்டுருக்கீங்கன்றது தான் அந்த மாதிரி சில அவங்க சொல்லணும்னு சொல்லணும்னு நினைக்கிற நினைக்கிற எல்லாம் ஆம்புலன்ஸ் டிரைவர் நினைக்கிறோம் எல்லாருக்கும் வணக்கம் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நான் என்னோடய ஃபஸ்ட்டு படம் நான் ஃபஸ்ட் டைம் மதுரையில் படம் பார்க்குறேன் இதான் என்னோட நான் முதல் முறையே தான் மதுரைக்கு வந்து படம்னு ஒன்று பார்க்குறேன் அது என்னோட முதல் படமாகவே அமைஞ்சிருக்கு ஸோ எப்பவுமே லைஃப்பில் மெமரபுளான தேட்டரு மெமரபுளான உள்ளாக இந்த மதுரை இருக்கும் சாரோட ஃபேன்ஸுக்கு ரொம்ப ஃபஸ்ட் ஆஃப் ஆல் தேங்க்ஸ் அந்த மாதிரி ஆட்கள் அப்படி ஒரு ரெஸ்பான் அப்படி ஒரு ரிசீவ் பண்ணதே அவ்வளோ அன்பாக இருந்தது மதுரைக்காரர்கிட்ட ஒரு அன்பு இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கோம் நான் இப்போ தான் இந்த ஊரில் வந்து அதை பார்க்குறேன் ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு இந்த படத்தை ரிசீவ் பண்ணுறது ஓவரால் இந்த படம் ஒரு ஃபஸ்ட்டு படம் டேரக்டராக பார்க்கும்போது சார் சொன்ன மாதிரி தௌசண்ட் ப்ளஸ் ஸ்க்ரீன்ஸில் வருதுன்றது ஒரு பெரிய விஷயம் ஸோ அது எடுக்கும்போது நானுமே எதிர்பார்க்கல ரிலீஸ் ஆகிற மொமெண்ட் வரைக்கும் தெரியாது ஸோ இவ்வளோ பெரிய மேக்ஸிமாவும் ஒரு ஒரு ரிலீஸ் கிடச்சிருக்கு ஸோ அதுக்கே ஃபஸ்ட் டேரக்டராக நாங்கள் பெரிய நான் ஃபீல் பண்ணுறேன் ஓவரால் மக்கள் நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்லா ரிசீவ் பண்ணியிருக்காங்க இது வரைக்கும் அந்த எல்லா கமெண்ட்ஸுமே நாங்கள் எதிர்பார்த்தத விட ஒரு ஸ்டெப் அக்டாக போய் தான் அவங்க ஒரு ஒரு பாயிண்ட்ஸையும் பார்த்து நோட் பண்ணி யூஸ் பண்ணுறேன்

நிச்சயமாக இருக்குது இப்போ வர அந்த நியூ ஜென்ரேஷன் ஆஃப் டேரக்டர்ஸ் வந்துட்டு வேறு ஒரு லேர்னிங் எடுத்துகிட்டு வராங்க ஏன்னா இப்போ வந்து நம்ம வந்து ஒரு படத்தை வந்து கற்றுக்கணுன்னா அதுக்கு ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டரை ஒர்க் பண்ணணும் எடிட்டிங் ரூமில் போய் ஒர்க் பண்ணணும் இவ்வளோ இருக்குது ஒரு போர்டாக தனியாக ஒர்க் பண்ணணும் ஸ்கிரிப்டுக்கு தனியாக ஒர்க் பண்ணணும் பட் இப்போ வந்து வரவங்க வந்து ஒரு பேசிக்கான ஃபில்ம் நாலேஜ் இருந்து தான் வராங்க ஏன்னா அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்களோ அதை வந்துட்டு ஃபோன்லேயே நம்ம வந்து ஷூட் பண்ண முடியுது ஃபோன்லேயே எடிட் பண்ண முடியுது ஃபோன்லேயே கிரேட் பண்ண முடியுது ஃபோன்லேயே வந்து ரிலீஸும் பண்ண முடியுது ஏன்னா மீடியமில் ரிலீஸ் பண்ண முடியுது ஸோ ஒரு மீடியம் வந்து ஈஸியாக கற்றுக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நமக்கு கையிலேயே இருக்குது ஸோ பல வருஷங்களுக்கான உழைப்பையோ எக்ஸ்பீரியன்ஸையோ வந்து நம்ம ஷார்ட்டன் பண்ண முடியுது ஸோ அது ஒரு நல்ல விஷயமா தான் நான் பார்க்குறேன் அது வேற மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அதுக்கு நிகரே கிடையாது பட் இது வேற எக்ஸ்பீரியன்ஸ் இதுல இருந்து ஒண்ணு வருது இல்லையா அது முதல்ல இவர் இம்ப்ரெஸ் பண்ணது வந்து இவர் விஸ்காம் லோயலால விஸ்காம் படிச்சிருக்காரு அதுலயே இம்ப்ரெஸ் ஆயிட்டேன் ஏன்னா நானும் நானும் லோயலால விஸ்காம் பண்ணேன் ஏன்னா எனக்கு தெரியும் அந்த ட்ரில் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியும் அது உள்ளே போட்டு எப்படி வாட்டி வதக்கி எடுத்து வெளியே அனுப்புவாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் ஸோ அதை ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்காருன்னு சொன்னோன்னே பேசிக் ஆஃப் ஃபில்ம் என்னன்றது ஈஸியாக தெரியும் ப்ளஸ் ஒரு ரைட்டராக நிறைய நல்ல படங்களுக்கு வந்து ஒரு ரைட்டராக இருந்திருக்கிறதுனால அது வந்து ஒரு சினிமாவில் வந்து ஒரு ஆல்ரெடி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு ஆள் மாதிரி தான் அவர் டைரக்ஷனுக்கு தான் அவர் புதுசு சினிமாவுக்கு புதுசு இல்லை ஸோ அந்த வகையில் என்னை இம்ப்ரெஸ் பண்ணுவோம் என்னுடைய டைரக்ஷன் தனியார் வந்து வேலைகள் நடந்துட்டே இருக்குது கொஞ்ச நாள் முன்னாடி கூட நானும் அண்ணனும் உட்காந்து டிஸ்கஷன்ஸ் போயிட்டு இருந்துச்சு ஏஜிஎஸ் வந்துட்டு ரெடி ஆகிட்டு இருக்காங்க அவங்க வந்து ஓகே சொன்னோன்னு ஆரம்பிச்சு தேங்க்யூ மதுரை மதுரை பத்தி நான் வந்து சொன்ன மண்டை மெதிச்ச உடனே ஒரு புத்துணர்ச்சி வந்ததுன்னு நான் சொன்னேன் இதே எனக்கு கல்யாணமே இங்கே தான் நடந்தது மதுரை மீனாட்சி அம்மன் தான் கல்யாணம் நடந்த போலீஸ் இருந்துச்சா போலீஸ்